ஒரு நாளும் நம்ம நாகபுரத்தில் நடக்கிற அதிசயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நடக்கிற அதிசயத்தை பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, நம்மளுக்கு இயல்பாகவே அந்த ரோடு அந்த கேமரா வெளிச்சத்தில் அழகாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆச்சரியமாக நம்ம வந்து அந்த டிவி கேமராவை பார்க்குறம்போது ஒரு உருவம் வந்து அதை மறைக்குது. என்ன இப்படி ஒரு வித்தியாசமாக காட்சி கிடைக்குதே அப்படின்னு பார்க்குறம்போத நம்ம அம்மாவோட நாகம்மாவை வந்து உருவமாக அந்த கேமராவே மறைக்கிறாங்க. பாருங்க, அஞ்சு தலை பின்னாடி தெரிகிற அந்த ஒரு ஒளி வடிவ உருவம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து நீங்கள் மாயைன்னு சொல்லலாம், அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். என்னென்னமோ வந்து ஊடகங்களில் ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நிறையா கமாண்டாவோ அது எதிர்மறையாவோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அது பரவாயில்ல, அது அவங்களோட மனோபாவத்துக்கு எப்படி அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க சொல்கிறாங்க, அது பரவாயில்ல. நம்ம ஒரு உயிரோட்டமாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போத அதை வந்து நம்ம மெய்சிலிர்ப்பாவோ அதை என்னன்னு சொல்ல முடியாத வார்த்தைகளை உணரும் போதை சரி மக்களுக்கும் இதை நம்ம தெரியப்படுத்தணும், அதை காமிக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவை நம்ம எடுத்து போடுறோம். இங்கே நாகபுரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கேமராவிலையும் அம்மாவோட காட்சி அமைப்பு இங்கே வராயின்னாலும் சரி, நாகமானாலும் சரி, பல சித்தர்கள்னாலும் சரி, பல தெய்வங்கள் இருக்குது. ஒவ்வொரு தெய்வமும் ஒரு உருவத்தில் அவங்களோட காட்சிகளை இந்த வகையான ஒளி வடிவாக தான் இங்கே காட்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற போதே எத்தனை கோடி ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணியமோ அப்படின்ற ஒரு உணர்வுகள் ஏற்பட்டாலும் அந்த பாக்கியம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குறீங்களா பாருங்கள், அம்மாவோட அந்த அந்த தலை தூக்குற ரூபம் எப்படி தூக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். பாருங்கள், பின்னும் பக்கத்தில் பாருங்கள், அந்த அஞ்சு தலைக்கு உண்டான அந்த ஒளி காட்சி அவ்வளவுதான் தெரியும். இதுதான் நம்ம தெய்வம் வந்து நம்மளுக்கு ஒரு அருவமாக சொருவமாக காட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா. மனிதர்கள் ஒரு இயல்பாக பார்க்கக்கூடிய தன்மைக்கு அளவாக நம்மளுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முழு உருவமாக இறங்குனா நம்மளால் அவங்கள பார்க்க முடியாது. இந்த ஒளியவே நம்மளால் ஜீரணித்து பார்க்க முடியாமல் இருக்கிற போத அவங்களோட முழு சக்தியோடு அவங்க இறங்குற போதெல்லாம் நம்மளால் பஸ்பமாயிருவோம், அப்படி தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அவங்களோட காட்சி அமைப்புகள் இருக்கும். இது ஒரு சாதாரண ஒரு பொறி, அந்த அளவுக்கான காட்சி நம்மளுக்கு கிடைக்கிற போதே அதை நம்மளால் ஜீரணிக்க முடியல இல்லையா. இப்போ பாருங்கள், நாகம்மா வந்து எப்படி இதை நேரடியாக பார்க்குற போது அது எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்படியே ஒரு இயல்பாக ஒரு கேமரா ஓடிக்கிட்டு இருக்க கேமராவை டக்குன்னு மறைக்கிறதும், அதை அஞ்சு தலையை தூக்குறதும், அதில் ஒரு ஒளி பிரகாசம் அதிகப்படியாக தெரிகிறதும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க இல்லையா, அது வந்து ரோடு அழகாக தெரிஞ்சிட்ருக்கு. இது உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி உயரத்தில் நம்ம கேமரா மாட்டியிருக்கோம். இங்கே டார்ச்சில் அடிக்கிறதோ அதை கையில் தொடுறதோ அது எதுக்குமே அது அப்பாற்பட்டது இல்லை, அதை செய்யவே முடியாது.
வாதத்துக்கு வேணால் நம்ம எப்படி வேணால் சொல்லலாம். அது அந்த கேமரா கிட்ட போய் நிற்கிறதோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம போகவே முடியாது. அதுக்கான ஒரு அது கண்ட்ரோல் ரூம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிவி வச்சுருக்க இடத்த பாருங்கள். அம்மாவோட ஒவ்வொரு அசைன்மெண்ட்டையும் பாருங்கள். அந்த டிவி வச்சுருக்க இடத்துல நம்ம பார்த்தா மட்டும்தான் எந்தெந்த கேமராவில் என்ன மாதிரிகள் காட்சிகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, எந்த இடத்துல அம்மாவோட நடமாட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற நிகழ்வை பார்க்க முடியும். மற்றபடியாக நம்ம கண்ணுக்கு எதிராக அவங்க நம்ம அவங்க ஒரு ஒளி வடிவம் இருந்தால் கூட நம்மளுக்கு கண்ணுக்கு கண்டிப்பாக அது தெரியவே தெரியாது. ஆனால் அந்த கேமராவோட பதிவில் கண்டிப்பாக அவங்களோட எல்லாவோட செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு வித்தியாசங்கள் காட்டி கொடுக்கும். தெய்வத்தோட நடமாட்டங்கள் வித்தியாசப்படுறத நம்ம உணர முடியும். ஆனால் மற்றபடியாக நம்ம கண்ணுக்கு கண்டிப்பாக அவங்க தெரியவே மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு அதிநவீன காலங்கள் இருக்கிறதுனால இதை வந்து நிறையா இடங்கள்ல மக்கள் வந்து கொஞ்சம் அது தெய்வங்களை பார்க்க முடியுது. பாருங்கள், இன்னும் பாருங்கள், அது என்ன மாதிரியா அது உருவங்கள் மாறுபடுது, அங்கே ஒளி எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, இது லாஸ்ட்டாக முடிகிற போது என்ன மாதிரியான ஒரு சிலிப்பு இருக்குன்னு பாருங்கள். இது மொத்தமே நிறைய நேரங்கள் இது இருந்தாலும் நம்ம மக்களுக்கு அது கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக அதை இது பண்ணியிருக்கோம். அது முன்னாடி எல்லா நேரங்களிலும் நம்ம இப்படி காட்சிகள் கிடைக்குமான்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைச்சா நம்ம எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். அது என்றைக்கோ ஒரு அருவமாக சுருவமாக என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் அது நம்மளுக்கு ஒரு பாக்கியமாக கிடைக்கும். நம்ம நாகபுரத்துக்கு வர மக்கள் எவ்வளவோ பேர் அம்மாவோட அருளை பெற்று பல வரங்களை பெற்று பல தரிசனங்கள் பெற்றிருக்காங்க. நல்ல நிலைக்கு உண்டாயிருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு இன்னும் நிறையா மக்களுக்கு அம்மாவோட அருள் போய் சேரணும். எங்கள் சித்தர்கள் நடமாட்டம் நிறையா இருக்குங்க பாருங்கள். அந்த அஞ்சு தலையோட அந்த அம்மாவோட ஆக்ரோச ரூபம் வந்து எப்படி இது இருக்கு பாருங்க. இப்போ நாம நாகலட்சுமி வராகி அம்மாவா அப்படின்னு சொல்கிறதா, இது நாகம்மாவா அப்படின்னு சொல்கிறதா பாருங்கள், மறைஞ்சிட்டாங்க. இந்த கேமரா இயல்பாக அது ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்கும்போதேவும் அவங்களோட ஒரு காட்சி அந்த இதில் ஒரு பதிவானதுனால அப்படியே பார்த்துட்டு இப்போ மறைஞ்சிருச்சு. இந்த மாதிரியே தொடர்ந்து இப்படி நடக்கிற போது நம்மளுக்கு வந்து அது எவ்வளோ சிலிர்ப்பு ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்தவங்க உண்மையிலே புரிஞ்சுக்கிருப்பீங்க. இன்னும் அம்மாவோட காட்சிகள் இது போல் நிறைய காட்சிகள் இந்த நாகபுரத்தில் நிறைய அமானுஷ்யமாக அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் அம்மா பல அருள்களை மக்களுக்கு அள்ளித்தர இருக்காங்க. கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் வந்து அம்மாவோட அருளை நிறைய பெறுறதுக்கு.